தகதும் தகனம் ததிகிடதும் தகததிகிடதும் தகதிகு தரிகிடதும் தகத தகதி தகதும் தகனம்.
படி மனம் துணிந்ததோ சுவாமி, எப்படி மனம் துணிந்ததோ சுவாமி, எப்படி மனம் துணிந்ததோ சுவாமி, எப்படி மனம் துணிந்ததோ சுவாமி, வனம் போய் வருகிறேன் என்றால் இதை ஏற்குமோ பூமி? எப்படி மனம் துணிந்ததோ சுவாமி, வனம் போய் வருகிறேன் என்றால் இதை ஏற்குமோ பூமி? எப்படி மனம் துணிந்ததோ?
தாட்சாயினி அக்கா, அவ்வளவு பியூட்டிஃபுல்லான ஒரு performance. Thank you for sharing your art with us. Thank you. இந்த நிகழ்ச்சியில உங்களுக்கு இல்ல உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஃபோர்த் கமிங் சீசன்ஸ்ல பார்ட்டிசிபேட் பண்ணோம்னா எங்களுக்கு நிச்சயமா உங்களோட டீடைல்ஸ் அண்ட் வீடியோஸை வாட்ஸ்அப்ல அனுப்புங்க. நீங்க அனுப்ப வேண்டிய நம்பர் 9677761352, 9677761352.